செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அஞ்செட்டி தாலுகா அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பு முன் சோதனை பயிற்சி வகுப்பு மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. அஞ்செட்டி தாலுகா அலுவலகத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன் சோதனை பயிற்சி வகுப்பு மூன்று நாட்கள் நடக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பில் சென்னை மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயக்குநரக இணை இயக்குநர் சின்னத்துரை கலந்து கொண்டு பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முன்சோதனை திட்டத்திற்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்செட்டி தாலுகாவும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாங்காடு நகராட்சியும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆர்கேபேட்டை மூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் கலந்து ஆலோசித்து முடிவு செய்யப்பட்ட இந்த மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கணக்கெடுப்பு பணி நம் நாட்டிலேயே நடக்கக்கூடிய முதல் டிஜிட்டல் சென்சஸ் இது. அஞ்செட்டியில் இந்த பயிற்சி வகுப்பு மூன்றாம் தேதி தொடங்கி ஐந்தாம் தேதி முடிகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் ஆசிரியர்கள் மற்றும் பல்துறை அலுவலர்கள் இதில் கணக்கெடுப்பாளர்களாக பணி செய்வார்கள். இந்த கணக்கெடுப்பு இந்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி முடிவடையும். பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை கணக்கெடுப்பாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் டிஜிட்டல் மேப் செய்வார்கள். பதினைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு நடத்துவார்கள். கணக்கெடுப்பாளர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் வீடு கட்டப்பட்ட விதம், கூரை, சுவர் மற்றும் வசதி வாய்ப்புகள், கழிவறை, வீட்டில் உள்ள வசதிகள், பயன்படுத்தப்படும் உணவு உட்பட பல்வேறு தகவல்களை சேகரிப்பார்கள். இவை அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்படும். இந்த திட்டத்தினை நூறு சதவிகிதம் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டுமென கணக்கெடுப்பாளர்களை இணை இயக்குநர் சின்னத்துரை கேட்டுக்கொண்டார். இந்த பயிற்சி வகுப்பில் துணை இயக்குநர் சுபா மற்றும் ஆசிரியர்கள், வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம இந்தியா ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்சஸ் நடக்க போகிறது ஏற்கனவே எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை இது முன் சோதனை திட்டத்திற்காக ஒரு மூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுக்கு, மற்றொன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள மாங்காடு நகராட்சி மற்றும் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஆர்கேபேட். இந்த மூன்று இடங்களும் இந்த முன் சோதனைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று இடத்தையும் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் கலந்து ஆலோசித்து முடிவு செய்யப்பட்டது. இப்போ இதில் வந்து முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சென்சஸ் நமது நாட்டிலே நடக்கக்கூடிய முதல் டிஜிட்டல் சென்சஸ். எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பார்க்க போகிறோம் தான் இதில் எல்லாமே டிஜிட்டல் மூலமாக எடுத்து அதனுடைய தரவுகளை வந்து வெகு விரைவாக சென்சஸ் நடந்து முடிந்த உடனே வெகு விரைவாக பப்ளிஷ் பண்ணுறதுக்காக இந்த டிஜிட்டல் சென்சஸ் நடத்தப்படுகிறது. இதுக்கு இப்போது அஞ்செட்டி தாலுக்கு பொறுத்தளவில் மூணு நாலு அஞ்சு இந்த மாதம் மூணு நாலு அஞ்சு தேதிகளில் பயிற்சி வகுப்பு நடக்கிறது. இதில் வந்து என்னென்னா பெரும்பாலான ஆசிரியர் பெருமக்கள் கணக்கெடுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது போக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் அரசு ஊழியர்கள் கணக்கெடுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கணக்கெடுப்பானது இந்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து இந்த மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும். பத்துலேருந்து பதினாலாம் தேதி வரை இந்த அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை டிஜிட்டல் மேப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து.